மீனம் ராசி குரு பகவானே அதிபதியாக கொண்டவங்க தான் இந்த மீனம் ராசி. இவங்களை பற்றி என்னங்க சொல்கிறது? என்னென்னா ரொம்ப அப்பாவியான கேரக்டருங்க. கௌரவம் அப்படிங்கிறதுக்கு முக்கியத்துவம் கொடுப்பாங்க. நெறி தவறாமல் வாழக்கூடிய ஒரு ஆட்களாக இருப்பாங்க. கல் சமூகத்தில் நல்லதொரு அந்தஸ்து, ஒரு நல்லதொரு கல்வி, எஜுகேஷன் அப்படிங்கிறது இருக்கும். குழந்தைகள்கிட்ட அன்பாக பேசக்கூடியவங்க, யாரையும் ஏமாற்றணும் அப்படின்னு சொல்லிட்டு நினைக்காத ஒரு ஆளுங்க அப்படின்னா அது மீனராசிக்காரவங்கிறது எந்த ஒரு சந்தேகமும் இல்லை. கௌரவத்துக்காக செலவு பண்ணுவாங்க, அதெல்லாம் ஓகே. எப்போதும் மற்றவங்களை ஏமாற்றக்கூடாது அப்படிங்கிறது ரொம்ப கவனமாக இருப்பாங்க. யாரும் நம்மளால் ஏமாந்துடக்கூடாதுங்கிறத கவனமாக இருப்பாங்க. ஆனால் இவங்களெல்லாம் ஏமாத்துறாங்களே, இவங்க இவ்வளோ கடைசி காலகட்டத்தில் ரொம்ப ஏமாந்துருப்பாங்க. அதை தாண்டி செலவுலாம் பார்த்தோம்னு வச்சுக்கோங்களேன், கண்ணா புண்ணான்னு செலவாயிருக்கும். கௌரவத்துக்காக செலவு பண்ண, ஒரு கோ கோயிலோட நற்காரியத்துக்காக செலவு பண்ண, இல்லை அன்னதானத்துக்காக செலவு பண்ண அப்படின்னா பரவாயில்லைங்க. எதுக்கு செலவாகுதுன்னு தெரியாமல் மருத்துவ செலவுக்காக செலவாயிருக்கும், உடலில் பஞ்சாயத்து அதனால் செலவாயிருக்கும். கடன் வாங்கி கொடுத்தேங்க, எப்படின்னா எனக்குன்னா கூட ஒரு பத்து ரூபா செலவு பண்ணியிருக்க மாட்டேன். ஆனால் என் ஃப்ரெண்டுக்கு ஒரு பஞ்சாயத்து அப்படின்னு சொன்னோன்னே அவனுக்காக நான் கடன் வாங்கி கொடுத்தேன், அவன் கட்டாமல் போயிட்டான், அதுக்கும் சேர்த்து நான் இஎம்ஐ நான் கட்டிக்கிட்டு இருக்கேன். அந்த மாதிரியான ஒரு சூழல் எல்லாமே ஏற்படக்கூடிய ஒரு சுச்சுவேஷன்ஸ் அப்படிங்கிறது இந்த ஒரு டைமில் மீனம் ராசிக்காரர்களுக்கு இருந்திருக்கும்.
இன்னொரு முக்கியமான விஷயம், தனிப்பட்ட முறையில் ஜாதகம் பார்க்க இந்த வாரத்துக்கான அப்பாயின்மெண்ட் ஃபிக்ஸ் பண்ண சொல்லி நிறைய பேர் கேட்டிருந்தீங்க. நாம் கண்டினியூவாக இப்போலாம் வீடியோவில் கொடுத்துட்டு தாங்க இருக்கோம். இப்போது ரூபாய் நூற்றி தொண்ணூற்றி ஒம்போதுக்கு தெளிவாகவும் விளக்கமாகவும் நம்ம ஜாதகம் பார்த்து தரோங்க. அதுவும் இந்த ஒரு மாதம் மட்டுங்க. அது மட்டும் இல்லாமல் தாழ்மையான வேண்டுகோள், இந்த நம்பருக்கு ஃபோன் கால் எதுவும் பண்ண வேணாங்க. ஜஸ்ட்டு உங்கள் வாட்ஸ்அப்பில் இருந்து மெசேஜ் அனுப்புனாலே போதும். உங்களுக்கு தேவையான அனைத்து டீட்டெயிலுமே நம்ம டீமில் இருக்கிறவங்க கொடுத்துருவாங்க. அப்பாயின்மெண்ட் டேட் மற்றும் டைம் ஃபிக்ஸ் பண்ணதற்கு பிறகு அந்த நேரத்தில் நான் உங்களுக்கு ஃபோன் கால் பண்ணி ஜாதகம் பார்த்து பலன்கள் சொல்லிடுவேங்க. உங்களுக்கு வாய்ஸ் நோட் வேணும் அப்படின்னாலும் அதையும் நாங்கள் அனுப்பிச்சிடுவோம். ஜஸ்ட்டு நீங்கள் வாட்ஸ்அப்பில் மெசேஜ் மட்டும் பண்ணாலே போதுங்க, உங்களுக்கு டீட்டெயில் அப்படிங்கிறது சொல்லிடுவாங்க. அப்புறம் நிறைய பேர் கேட்குறாங்க எவ்வளோ நேரம் ஆகும்னு. ஃபஸ்ட்டு நாம் ஜனன காலகட்டத்தை பார்த்து பலன்கள் அப்படிங்கிறத சொல்லிடுவோம். இதை விட முக்கியமான விஷயம், இங்கே டைம் ஒரு விஷயமே இல்லைங்க. உங்களுடைய கேள்விகள் பதில்கள், உங்களுடைய கேள்விகளாக இருக்குங்கல்ல, சந்தேகங்கள், கேள்விகள், இது எல்லாத்தையும் சொல்கிறதுக்கே நம்ம நிறைய டைம் எடுத்துக்கும். முப்பது நிமிஷத்துக்கு மேலே கூட பரவாயில்ல, ஒன் ஹவர் ஆனாலும் பரவாயில்ல, உங்களுக்கு தெளிவாக புரிகிற வரைக்கும் நாங்கள் ஜாதகத்தை கிளியராக சொல்லிடுவோங்க. இதை தாண்டி நம்ம எப்படி ஜாதகம் பார்க்குறோம் அப்படின்னா, முதல்ல ஜனன காலகட்டத்தின் அடிப்படையில் பொதுவான பலன்கள் அப்படிங்கிறத சொல்லிடுவோம். அதற்கப்புறமா இப்போ இருக்கக்கூடிய கிரகங்கள் அடிப்படையில் இப்போதைக்கு உள்ள சூழ்நிலைகளும் தசாபுக்திகளின் அடிப்படையில் எதிர்காலத்தை வச்சு நம்ம கணிச்சு சொல்லிடலாங்க. இதை தாண்டி கடைசியாக உங்களுக்கு தெளிவான உங்களுக்கான பரிகாரம் அப்படிங்கிறதையும் சொல்லிடுவோம். இதில் இருந்தே உங்களுக்கு எல்லா டீட்டெயிலும் கிடச்சிரும். கடைசியில் ஜாதகம் இல்லைனாலும் ஜஸ்ட்டு பிறந்த தேதி, நேரம், பிறந்த இடம் மட்டும் சொன்னாலே போதுங்க. நாங்கள் உங்களுக்கு ஜாதகம் பார்த்து பலன்கள்ங்கிறது சொல்லிடுவோங்க. நீங்கள் ஜஸ்ட்டு வாட்ஸ்அப்பில் ஒரே ஒரு மெசேஜ் மட்டும் பண்ணாலே போதுங்க, உங்களுக்கான எல்லா டீட்டெயிலும் சொல்லிடுவாங்க. சரி, ஓகே, வாங்க இன்றைக்கான வீடியோக்குள்ளே நாம் போகலாம்.
சரி, இப்பேற்பட்ட குணாதிசயங்கள் கொண்ட இந்த மீனம் ராசிக்காரர்களுக்கு வரக்கூடிய இந்த பங்குனி மாதம் எப்பேற்பட்ட அற்புதமான பலன்களை தரப்போகுது அப்படிங்கிறத பற்றி தான் இந்த ஒரு வீடியோவில் தெளிவாகவும் விளக்கமாகவும் பார்க்க போகிறோம்.
பங்குனி மாதம் பங்குனி மாதம் இருபத்தி எட்டாம் தேதி, அதாவது ஏப்ரல் பதினொன்றுக்கு பங்குனி உத்திரம் அப்படிங்கிறது வருது. பங்குனி மாதத்தில் வரக்கூடிய ஒரு சிறப்பான நாள், முருகனுக்கு ரொம்ப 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 உகந்ததொரு நாளுங்க. கலியுக கடவுள், கருணை கடவுள் அப்படின்னு சொல்லிட்டு கந்தனை சொல்லிக்கிட்டு இருக்கோம். அப்பேற்பட்ட கந்தன் கலியுக கடவுள், கருணை கடவுளை தாண்டி ஆன்லைன் கடவுளாகவும் இருக்கார் பாருங்களேன். ஆன்லைன் கடவுளா? அது என்ன ஆன்லைன் கடவுள் அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா, நீங்கள் இப்போ உதாரணத்துக்கு இன்ஸ்டாகிராம் அதிகமாக யூஸ் பண்ணுவீங்களா? அதில் போய் ரீல்ஸ் செக் பண்ணீங்க அப்படின்னா முருகனோட பாட்டாக ரீல்ஸாக வந்துக்கிட்டு இருக்கும். இல்லை நான் ஃபேஸ்புக் தான் யூஸ் பண்ணுறேன்னு சொல்லி ஃபேஸ்புக்கில் பார்த்தீங்க அப்படின்னாலும் டெய்லிக்கும் ஒரு வாட்டி எங்கேயாவது முருகனோட ஃபோட்டோ பார்த்துருவீங்க. இல்லைப்பா நான் இதெல்லாம் யூஸ் பண்ணுறதில்ல, யூடியூப் தான் யூஸ் பண்ணுறேன் அப்படின்னாலும் அதில் ஷார்ட்ஸில் வந்துடும். நான் இதுவும் யூஸ் பண்ணுறதில்ல, நான் வந்துட்டு வாட்ஸ்அப் மட்டும் தான் இருக்கேன் அப்படின்னாலும் உங்கள் ஸ்டேட்டஸ் செக் பண்ணீங்க அப்படின்னா யாராச்சும் ஒரு நாள் ஸ்டேட்டஸில் கண்டிப்பாக முருகனோட பாட்டு வச்சுருப்பாங்க. அது எந்த நாளாக வேணாலும் இருக்கட்டுங்களேன், சனிக்கிழமை, திங்கக்கிழமை, செவ்வாய்க்கிழமை, கார்த்திகை, கார்த்திகை இல்லை, எந்த நாளாக இருந்தாலும் முருகனோட ஸ்டேட்டஸ் அப்படிங்கிறது எங்கேயாவது பார்த்துருவீங்க. அந்த மாதிரி கலியுக கடவுள் அப்படிங்கிறதுக்கு முழுக்க முழுக்க ஒரு பொருத்தமான கடவுள் அப்படின்னா முருகப்பெருமான் தான். அப்பேற்பட்ட முருகப்பெருமானை அந்த பங்குனி உத்திரம் அன்னைக்கு பக்கத்தில் இருக்கக்கூடிய முருகன் கோவிலுக்கு சென்று வழிபட்டு வந்தீங்க அப்படின்னா வாழ்க்கையில் மிகப்பெரிய மாற்றம் அப்படிங்கிறது ஏற்பட நிறைய வாய்ப்புகள் அப்படிங்கிறது கண்டிப்பாக இருக்குது. ஸோ நேரம் கிடச்சிச்சு அப்படின்னா போயிட்டு வணங்கிட்டு வாங்க. இப்போது இந்த மீனம் ராசிக்காரவங்களுக்கு இந்த பங்குனி மாதம் எப்பேற்பட்ட பலன்கள் தரப்போகுது அப்படிங்கிறத பார்த்துடலாம். பங்குனி மாதம் ஆக்சுவலாக இவ்வளோ நாள் விரய சனியாக இருந்த சனி பகவான் இப்போது உங்களுக்கு ஜென்ம சனியாக வராரு. விரய சனியில் நிறையா செலவு பண்ண வச்சுருப்பார். ஓகே, ஜென்ம சனியில் என்னென்ன நடக்கும் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்துருவோம். ஃபஸ்ட்டு கொஞ்சம் நெகட்டிவாக சொல்லிடலாங்க, அதுக்கப்புறம் பாசிட்டிவ்க்கு போயிடலாம், சரிங்களா? மொதல் விஷயம், நீங்கள் தொட்ட விஷயம் எல்லாமே ஸ்லோவாக நடக்கும். ஒரு வீடு கட்டின வீடு கட்டணும் அப்படின்னா இந்த ஒரு ஒரு வருஷம் முடிச்சிடலாம்ப்பா அப்படின்னு சொல்லிட்டு அதுக்காக மூவ் பண்ணிங்கன்னு வச்சுக்கோங்களேன், அது இப்போ இழுத்து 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 ஒன்றரை வருஷம் ரெண்டு வருஷம் ஆக்கிடுவார். ரொம்ப ஸ்லோவாக நடக்கும் தொட்ட விஷயம் எல்லாமே. இன்னொன்று எப்படின்னா கொஞ்சம் பொறாமை எண்ணம் அப்படிங்கிறது கொஞ்சம் அதிகமாக இருக்கும். நம்ம ஜெயிச்சே ஆகணும் அப்படிங்கிற மாதிரி இந்த வில்லங்கம் வில்லங்கத்தன்மைலாம் சொல்லுவாங்க, அந்த மாதிரி கொஞ்சம் சண்டை போட வைக்க, விதண்டாவாதமாக சண்டை போட வைக்கிறது, இது எல்லாமே ஏற்படும். ஒன்று மொதல் விஷயம் ஸ்லோவாக இருக்கும். இன்னொன்று உடல் ரீதியாக உடல் ரீதியாகவும் மனோ ரீதியாகவும் மற்றவங்களால் பாதிக்கப்படவே கூடாது. ஏன்னா அது ரொம்ப கஷ்டத்தை ஏற்படுத்தும். மீனம் ராசிக்காரர்களுக்கு குருவோட வீட்டில் சனி பகவான் வந்திருக்காரு அப்படின்னா சனி பகவான் அதுக்கான பலனை கொடுத்து தான் ஆவார். குரு பகவான் ஜஸ்ட்டு பார்த்துட்டு இருக்க மாதிரி சூழ்நிலை தான் ஏற்படும். சரி, ஓகே, இப்படிலாம் இருக்குது அப்படின்னாலும் அடுத்ததாக பார்த்தோம் அப்படின்னா நல்லது ஒரு விஷயங்கள் என்ன அப்படின்னா, ஜென்ம சனியாகவே இருந்தாலும் தொழில் ரீதியாகவும் பணம் வராது, வராமலாம் நிறுத்தவே மாட்டார். ஸோ தொழில் ரீதியாக முன்னேற்றம் அப்படிங்கிறது இருக்கும். பணப்புழக்கம் அப்படிங்கிறது அதிகமாகிட்டே இருக்கும். அதில் எந்த ஒரு பிரச்சனையும் இல்லை. பணம் தனம் இந்த ஒரு விஷயத்தில் பஞ்சாயத்தே இல்லை. ஏன்னா தொழில்காரகன் சனி பகவானே ஜென்மத்தில் வராரு அப்படின்னா தொழிலில் மிகப்பெரிய முன்னேற்றம். ஏழரை சனியில் தொழில் மூலியமாக கோடீஸ்வரான ஜாதகம் கூட நான் பார்த்துருந்துருக்கேன். ஸோ நீங்கள் இந்த டைமில் தொழில் ரீதியாக தான் முன்னேற்றத்தை ஏற்படுத்தணும். ஃபினான்சியலாகவும் சாரி ரிலேஷன்ஷிப் வைஸாகவும் அண்டு குடும்பம் குடும்பம் அதாவது ரிலேஷன்ஷிப்லேயும் குடும்பத்துலேயும் தான் கவனமாக இருக்கணும். உடல்நிலையிலையும் கவனமாக இருக்கணும். அதை தாண்டி நீங்கள் தொழில் ரீதியாக மிகப்பெரிய முன்னேற்றம் அப்படிங்கிறது இருக்குது. அதில் எந்த ஒரு குறை குறை அப்படிங்கிறதும் வராது. அதே மாதிரி குரு பகவானை பார்த்தோம் அப்படின்னா ஒரு மூன்றாம் இடத்துக்கு வராரு. ஸோ துணிச்சலான முடிவு அப்படிங்கிறத எடுப்பீங்க.
நல்லதொரு முடிவு, நல்ல நண்பர்கள் அப்படிங்கிறது கிடைக்கக்கூடிய காலகட்டமாக இருக்கும் இந்த பங்குனி மாதம். ஏதாவது ஒப்பந்தம் சம்மந்தமான பிஸ்னஸில் இருக்கீங்க அப்படின்னா நல்லது லாபம் அப்படிங்கிறது கிடைக்கும். சகோதரர்களுக்குள்ளே இதுக்கு மேலே சின்ன சின்ன சண்டைகள் இருந்துச்சு அப்படின்னாலாம் சரியாக மிகப்பெரிய முன்னேற்றம் அப்படிங்கிறது ஏற்படும். அணிகலன்கள் வாங்கக்கூடிய ஒரு காலகட்டமாக இந்த ஒரு காலகட்டம் இருக்கும். தைரிய வீரியமாக இருக்கலாம், எல்லாமே சூப்பராக இருக்கும். கண்டிப்பாக மிகப்பெரிய முன்னேற்றம் இருக்கும். குரு பகவான் அங்கே இருந்து எந்தெந்த வீட்டை பார்க்குறாரு அப்படின்னா நல்ல கணவன் மனைவி ஸ்தானத்தை பார்க்குறாரு. ஸோ நல்ல வாழ்க்கை துணை அமைவாங்க. திருமணமாகாதவர்களுக்கு இந்த டைமில் திருமணமாகக்கூடிய ஒரு தன்மை அப்படிங்கிறது இருக்கும். ரெண்டு பேருக்குள்ள சின்ன சின்ன சண்டை கருத்து வேறுபாடெலாம் இருந்துச்சு அப்படின்னா சரியாகி அண்டர்ஸ்டாண்டிங் அப்படிங்கிறது இருக்கும். அதை தாண்டி வாழ்க்கை துணை விஷயத்தில் ஒரு நல்லது ஒரு வாழ்க்கை துணை அமைகிறது, நல்லதொரு கூட்டாளி அமைகிறது, இதெல்லாம் ஏற்படக்கூடிய ஒரு காலகட்டமாக இருக்குது. அப்பா ஸ்தானத்தை பார்க்குறாரு. அப்பா மகன், அப்பா மகளுக்குள்ளே இருந்த அந்த உறவில் ஒரு மேன்மை அப்படிங்கிறது ஏற்படும். பெரிய மனிதர்களுடைய ஆதரவு கிடைக்கும். அவங்களுடைய சொத்துக்கள், மகான்களுடைய தரிசனம்லாம் கிடைக்கக்கூடிய ஒரு காலகட்டமாக இருக்குது. அதே சமயம் பதினோராம் இடத்தை பார்க்குறாரு அப்படிங்கும்போது நிதானமாக பணம் சேர்த்து குடும்பத்து மேலே பாசம் அப்படிங்கிறத அதிகரித்து குழந்தைங்களை தங்கமாக பார்த்துக்கூடிய ஒரு சூழ்நிலை இது எல்லாமே இருக்கும். வாழ்க்கையில் மிகப்பெரிய வெற்றியை பெறக்கூடிய ஒரு காலகட்டமாக இந்த பங்குனி மாதம் இருக்கும் அப்படிங்கிற எந்த சந்தேகமும் இல்லை. ஏன்னா குரு பகவான் சாதகமாக இருக்கார். அடுத்து பார்த்தோம் அப்படின்னா ராகு பகவான் லக்கணத்திலேயும் சூரிய பகவானும் லக்கணத்திலே இருக்காங்க. ராகு பகவான் லக்கணத்தில் இருந்தால் என்ன ஆகும் அப்படின்னா, அதாவது உங்கள் ஜாதகத்திலேயே, அதாவது மீனம் ராசிக்கு வந்துடுறாரு அப்படின்னா என்ன ஆகும் அப்படின்னா, ராகு பகவான் நிழல் கிரகம் தான். அவர் எந்த வீட்டில் இருக்காரோ அந்த வீட்டோட ஆட்சின ஓகே ஆட்சி கிரகம் எதுவோ அதோட பலன் அப்படிங்கிறத தருவார். அப்படி பார்த்தோம்னா இந்த டைமில் இங்கே போதுங்கிற எண்ணமே தோணாது. இன்னும் வேணும்னா வேணும், நிறைய சொத்து சேர்க்கணும், நிறைய சம்பாதிக்கணும், அந்த மாதிரி ஓட வச்சுட்டே இருப்பார். அது ஒரு ப்ளஸ் பாயிண்ட். நிறையா ஓடலாம். வாழ்க்கையில் ஒரு மிகப்பெரிய, அதாவது ரொம்ப பெரிய லெவலுக்கு யோசிக்கக்கூடிய பிரம்மாண்டக்காரகன் ராகு அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. மிகப்பெரிய லெவலில் யோசிக்கக்கூடிய ஒரு தன்மை இதெல்லாம் கொடுக்கும். அதில் எந்த ஒரு இதுவும் இல்லை. தெளிந்த ஒரு ஞானம் அப்படிங்கிறது பிறக்கக்கூடிய ஒரு காலகட்டமாக இருக்கும். என்னென்னா திருப்தி இல்லாமல் இருக்கும். என்ன எவ்வளோ தாண்டா ஓடுறது அப்படின்னு திருப்தி இல்லாத ஒரு தன்மை அப்படிங்கிறது பங்குனி மாதம் அப்படிங்கிறது இருக்கும். பட் அதுவும் சரியாகக்கூடிய ஒரு தன்மை அப்படிங்கிறதெல்லாம் இருக்குது. அதே மாதிரி புதன் பகவான், எஸ் சூரிய பகவான் லக்னத்தில் இருக்காருங்களா? சூரியன் லக்னத்தில் இருந்தாங்கன்னா கண்டிப்பாக ஒரு ஆளுமை அப்படிங்கிறது ஏற்படும். ஒரு ஆளுமை, ஒரு தைரியம், அரசாங்கம் உயர் பதவியில் அமர்றது, அதுக்கான காலகட்டமாக பங்குனி மாதம் அப்படிங்கிறது இருக்கும். சுக்கிரன் இருக்காது அப்படிங்கும்போது ஒரு நல்ல ஒரு கேரக்டராக இருப்பாங்க. எல்லாரையும் அழகாக பேசுவாங்க, பேசியே கவரக்கூடிய ஒரு இது இருக்கும். அதே மாதிரி குழந்தைகள், குழந்தை இல்லாதவங்களுக்கு இந்த டைமில் குழந்தை பிறக்கிறதுக்கான வாய்ப்பு அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப அதிகம். சுக்கிரன் லக்னத்தில் இருந்தாருனாலே போகக்காரங்கன்னு சொல்லுவாங்கள்ல, அதுக்கேற்ற மாதிரி வம்ச விருத்திக்கான ஒரு காலகட்டமாகவும் இந்த ஒரு காலகட்டம் அப்படிங்கிறது இருக்குது. நல்ல நண்பர்கள் அப்படிங்கிறத உருவாக்குவாங்க. அதே மாதிரி புதனும் லக்னத்தில் இருக்காங்க அப்படிங்கும்போது ஒரு வலிமையான ஆளாக இருப்பாங்க. திட்டமிட்டு காரியங்களை சாதிப்பாங்க அப்படிங்கிறது எந்த ஒரு சந்தேகமும் இல்லை. எச்சரிக்கை உணர்வோடு இருப்பாங்க, அறிவாளிகளாகவும் இருப்பாங்க. உயர்ந்த கல்வி தகுதி அப்படிங்கிறது கிடைக்கும். ஏதாச்சும் ஒரு ஃபீல்டில் ஸ்பெஷலிஸ்ட்டாக இருப்பாங்க. இப்போ டாக்டராக இருக்காங்க அப்படின்னா அந்த அவங்க ஃபீல்டில் கார்டியாலஜி கார்டியாலஜியில் நான் ஸ்பெஷலிஸ்ட்டு, இல்லை ஆர்த்தோ எலும்பு மருத்துவத்தில் நான் ஸ்பெஷலிஸ்ட்டு, அந்த மாதிரி பர்டிகுலராக ஒரு ஃபீல்டில் ஸ்பெஷலிஸ்ட்டாக இருக்கக்கூடிய ஒரு தன்மை அப்படிங்கிறது ஏற்படும்.
அதையும் தாண்டி நம்ம செவ்வாய் பகவானை முக்கியமாக பார்க்கணும். செவ்வாய் பகவான் அஞ்சாம் இடத்துல இருக்கார். செவ்வாய் அப்படிங்கிறவர் அங்காரகன், கோபக்காரகன், வேகம், துணிச்சல், தைரியம் இதுக்கெல்லாம் உள்ளவர் அஞ்சாம் இடத்துல இருக்கார் அப்படின்னா தெய்வ நம்பிக்கையில் கொஞ்சம் குறைபாடு அப்படிங்கிறது இருக்குங்க. அதாவது பெரிய மனுஷங்களை பட்டுன்னு எடுத்தெறிஞ்சு பேசிடுவாங்க. அவங்க அவங்களுக்கு அவ்வளோ ஹெல்ப் பண்ணிடுவாங்க. பட் பட்டுன்னு எடு எடுத்தெறிஞ்சு பேசக்கூடிய ஒரு தன்மைங்கிறது இருக்கும். ஸோ எக்காரணத்தை கொண்டும் உங்களுக்கு ஒருத்தவங்க மே பெரிய லெவலில் ஹெல்ப் பண்ணுறாங்க அப்படின்னா அவங்கள எடுத்தெறிஞ்சு பேசிடாதீங்க. அதே மாதிரி புத்திரர் வழியில் தகராறு, இல்லை சொத்துக்களால் பிரச்சனை, அங்காளி பங்காளிகளுக்குள்ள சொத்து பிரச்சனைலாம் ஏற்படக்கூடிய ஒரு காலகட்டமாக இருக்கும். ஸோ அதாவது முக்கியமாக அதில் முக்கியமான விஷயம் பார்க்கணும் அப்படின்னா காதல் தோல்வி ஏற்படக்கூடிய ஒரு மாதமாக இந்த ஒரு மாதம் இருக்குது அப்படிங்கிறதுனால, ஏன்னா செவ்வாய் பகவான் நேராக அஞ்சாம் இடத்தையே பார்க்குறாரு அப்படின்னா ஒன் சைடு லவ்னாலும் பிரித்து விட்ரும், நீங்கள் முழுசாக நம்பினீங்கனாலும் பிரித்து விட்ரும். ஸோ அந்த ஒரு விஷயத்தில் நீங்கள் கவனமாக இருந்துக்கிறது அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. ஓவராலாக பார்க்கும்போது ஜென்மசனியாக மீனம் ராசிக்கு வர அரையசு ரொம்ப பயப்படக்கூடிய ஒரு காலகட்டமாக இருக்கும் அப்படின்னா தொழில் ரீதியாக முன்னேற்றம் இருக்கணும், அதை பார்க்கலாம்ல. ரிலேஷன்ஷிப் வைஸாக அடிக்குது, உடல் ரீதியாக அடிக்குதுனாலும் தொழில் ரீதியாக பணம் சே சேர்க்கக்கூடிய வழி அதுதான் ஒரு பாசிட்டிவாக இருக்குங்கிறதுனால அதில் எப்படி முன்னேற்றத்தை ஏற்படுத்தலாம் அப்படிங்கிறத பார்த்துக்கலாம். இதை தாண்டி உங்களுக்கு வேறு எதுவும் நல்லது பலன் நடக்கணும் அப்படின்னா உங்கள் வீட்டுக்கு அருகில் இருக்கக்கூடிய முருகப்பெருமான் ஆலயம் சென்று அமைதியாக ஒரு சாயந்தர நேரத்தில் அமைதியாக உட்காந்துட்டு உங்களுக்கு என்ன தேவையோ அதை வேண்டிட்டு வாங்க. பிரச்சனைகளை மட்டுமே பேசாதீங்க, உங்களுக்கு என்ன தேவையோ அதை பற்றி யோசிங்க. தேவைகளை கேட்டு இதை நிறைவேற்றுறதுக்கான வழியையோ இல்லை அந்த வழியில் போகிறதுக்கான ஒரு வாய்ப்பையோ கொடுங்க கடவுளே அப்படின்னு சொல்லி கேட்டு வாங்க. கண்டிப்பாக உங்கள் வாழ்க்கையில் ஒரு மிகப்பெரிய மாற்றம் அது ஏற்படும். நன்றி, வணக்கம். தனிப்பட்ட முறையில் ஜாதகம் பார்க்கணும் அப்படின்னா கீழே இருக்க நம்பரை கான்டாக்ட் பண்ணுங்கள். தெளிவாகவும் விளக்கமாகவும் பொறுமையாகவும் ஜாதகம் பார்த்த பலன்கள் அப்படிங்கிறது சொல்லிடுவாங்க. நன்றி, வணக்கம்.